ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் மதுரை ஜங்ஷன் வந்து சேர்ந்துட்டோம். இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் மதுரைக்கு வந்தோம். இங்கே பாருங்க பாப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், மதுரையிலேருந்து இல்லை ராம்நாட்லேருந்து மதுரை வந்து two and half hour travel. Night ஒரு நைன் தேர்ட்டி போல் வந்து மதுரை ரீச் ஆனோம். ஸோ இங்கேருந்து டுவெல் ஃபிஃப்டிக்கு வந்து ஆக்ரா ட்ரெயின் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்காக வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் டூலேருந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்னுக்கு வந்து போகணும். ஸோ அதுக்காக வந்து ரெடி ஆகிட்ருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், அக்கா, ரிஷப், இசிகா எல்லாரும் வர போகிறாங்க. நான் வந்துட்டேன் முதல்ல. பாதி லக்கேஜ் இங்கே வச்சுருக்கோம், மீதி லக்கேஜ் வரும் இனிமேட்டுக்கு.
நேபாளுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் மட்டும் இல்லை, ரிஷப்போட டேடியோட மாமா, அவங்க ஃபேமிலி, ரெண்டு மூணு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து போனோம் ஃப்ரெண்ட்ஸ். பட் அவங்க வந்து இன்னொரு கம்பார்ட்மெண்ட், எங்கள் கம்பார்ட்மெண்ட் கிடையாது.
சலோ சலோ, ட்ரெயின் வரல, வர டைம் ஆயிடுச்சு.
पुरै नेपाल लेट परेछ।
இங்கேருந்து ஆக்ரா, மதுரையிலேருந்து ஆக்ரா ட்ரெயின் வரப்போகுது ஃப்ரெண்ட்ஸ். டுவெல் ஃபிஃப்டி டைம், இப்போ டுவெல் ஃபார்ட்டி ஆகுது.
लेट आ आउ लागेको छ किनकि रेल आउ लागेको छ। यो किन फुट जाउला।
ஃப்ரெண்ட்ஸ், மார்னிங் ஆயிடுச்சு. ஆனால் இது எந்த ஊருன்னு தெரியல.
இது ஃபுல் புடிச்சிட்டு
ம்
சூப்பர் பிளேஸ்.
ஆப்பில் வந்து ஃப்ரெண்ட்ஸ் செங்கல்பட்டு ஜங்ஷன் வந்து அரைவ் ஆக போகிறோன்னு காமிக்குது மேப்பில்.
இது பிள்ளைக்குள்ள புரியுது.
ஃப்ரெண்ட்ஸ், சென்னை ரீச் ஆக போகிறோம். Super scene.
பாப்பாவுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ப்ரெட் ஆம்லேட் வாங்கி கொடுத்தோம். அதுக்கப்புறம் ரிஷப்க்கு வந்து உப்புமா வாங்கி கொடுத்தோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓரளவுக்கு சாப்பிட்டான். நல்லாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெயினில் சாப்பாடு. எந்த ஃபுட் ஐட்டமும் ட்ரெயினில் வந்து சுத்தமாக நல்லாவே இல்லை. வீட்டிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் சப்பாத்தி சிக்கன் குழம்பு கொண்டு வந்தோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க எல்லாருமே நேபாளி தான். நேபாளுக்கு போகிறவங்க நேபாளி தான். எங்களுக்கு எந்த மாதிரி சீட்டு அமைஞ்சிருக்குன்னா ஃப்ரெண்ட்ஸ், விண்டோ சீட்டே இல்லை. அந்த சீட்டு நடு சீட்டு இல்லை, மேலே சீட்டு, அதுக்கப்புறம் இதுக்கு நடுவில் இருக்கிற ஒரு சீட்டு அது, அதுக்கப்புறம் இது மேலே ஃப்ரெண்ட்ஸ் இந்த சீட்டு தான் கிடச்சிருக்கு. எங்களுக்கு விண்டோ சீட்டே கிடைக்கல. இங்கே வந்து ஒரு தமிழ் பிரதர் உட்காந்துருந்தாங்க, தமிழ்நாட்டு பிரதர். அவங்கள வந்து மேலே போக சொல்லிட்டோம். நாங்கள் இங்கே உட்காந்துருக்கோம். எங்களுக்கு விண்டோ சீட்டே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சொல்லுங்கள் சார், எங்கே வந்திருக்கீங்க? எங்கே ரீச் ஆயிருக்கீங்க?
இப்போ இப்போ சென்னை வந்தாச்சு.
சென்னை வரப்போதா? மார்னிங் பிரேக் பிரேக்ஃபாஸ்ட் ஒரே ஒரு டீ தான் ஃப்ரெண்ட்ஸ் குடிச்சிருக்கோம். ரிஷப் உப்புமா சாப்பிட்டான். பாப்பா வந்து பிரெட் ஆம்லேட் சாப்பிட்டா. பிடிக்கல போல, எல்லாம் தூக்கி போட்டா. ஃப்ரெண்ட்ஸ், சென்னை ரீச் ஆகிட்டோம். Chennai Egmore station.
ஃபஸ்ட்டே வந்து ஃப்ரெண்ட்ஸ் ராம்நாடு ட்ரெயினில் வந்து போனோம் இல்லையா, அப்போ வந்து ஃபஸ்ட்டே வந்து டிடி வந்து செக் பண்ணிட்டாரு. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து செக் பண்ண வந்து எடுத்து வச்சுருந்தேன். பட்டு வேண்டாம், நீங்கள் ஆல்ரெடி செக் பண்ணிட்டீங்கல்ல, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப்டர்நூன் சாப்பாடு சுத்தமாக நல்லாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். பார்க்கறதுக்கு வேணால் நல்லாயிருக்கு, ஆனால் டேஸ்ட்டு எதுவுமே இல்லை. உப்பு காரம் எதுவுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரேட்டு வந்து ரொம்ப heavy, one twenty one sixty ஒரு சாப்பாடு. பாப்பாவுக்கு வேறு தனியாக வேணுமா அவள் அவளுக்கு. கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் அதிகமாக சாப்பிடல. ரிஷப் பாப்பா வந்து அதில் வந்து சப்பாத்தி இருக்கும் இல்லையா, அந்த சப்பாத்தி மட்டும், அந்த சப்பாத்தியோட ஆசைக்காக மட்டும்தான் ஆர்டர் பண்ணார் ஒரு சாப்பாடு. அவர் வந்து சப்பாத்தி சாப்பிட்டாரு, மற்றவங்க எல்லாம் சாப்பாடு.
अरू बनाउनु त्यो पनि हो नि घर बनाउने त। यो त भुलिगएको यो झन्डा पनि मैले देखेन है, सबको घरमा पनि आएको छ।
அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் பாப்பா ட்ரெயினில் வந்து அது வேணும் இது வேணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்து டார்ச்சர் பண்ணிகிட்டு இருந்தான். அங்கே வந்து கிரேப்ஸ் விற்க வந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கிரேப்ஸ் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிட்டு இருந்தா. அவங்க அப்பா சமாளிச்சுக்கிட்டு இருந்தார், காமெடி பண்ணிகிட்டு இருந்தார். எங்கள் கூட வர நேபாளி பிரதரும் எங்கள் ரிலேஷன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். பட்டு ரொம்ப தூரம் சொந்தம். அவங்க வந்து ஜாலியான டைப்பு, நல்லா பேசினாங்க. அதுக்கப்புறம் சாப்பாடெலாம் ஷேர் பண்ணாங்க. அவங்க வந்து தமிழ்நாட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் செட்டில்டு. அதனால் அவங்க ஒய்ஃப் வந்து சூப்பராக தமிழ் பேசினாங்க. அதுக்கப்புறம் டீ குடித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். டீ வந்து சுத்தமாக சீனி இல்லை, ஒன்லி தண்ணி மட்டும்தான். அதுக்கப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் செகண்ட் டே நைட்டு ஆயிடுச்சு. ஸோ இங்கேருந்து ஃப்ரெண்ட்ஸ் செம்ம குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. மார்னிங் ஆனதுக்கப்புறம் ரிஷப் டேடி வந்து பக்கத்தில் உட்காந்து கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காரு. இங்கே பாருங்கள் ஃபே ஃப்ரெண்ட்ஸ், இவளோட ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். மார்னிங் எழுந்திரிச்சா பேய் அரைஞ்ச மாதிரி ஃபேஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார். நானும் செம்ம தூக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு நல்லா சரியாக தூங்கவே இல்லையா, ஸோ எனக்கு செம்ம தூக்கம். கண்டிப்பாக குளிராக இருக்கும் கிளைமேட்டுன்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்து போர்வை படுக்க ஆளாளுக்கு ஸ்வீட்டரு எல்லாமே போட்டு நல்லா ரெடியாக வந்திருந்தோம். பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து சிக்கன் கிரேவி ரொட்டி கொண்டு வந்தோம். அது வந்து சென்னை ரீச் ஆனதுக்கப்புறம் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் தான் ஃப்ரெண்ட்ஸ் ட்ரெயின் சாப்பாடு ஸ்டார்ட் பண்ணோம். இவங்க வந்து தமிழ்நாடு செட்டில் தான். ஸோ நேபாளில் வந்து சின்ன ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு வந்திருந்தாங்க. நல்லா தமிழ் பேசுகிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நே தமிழ்நாட்டிலே வந்து நிலம் வாங்கியிருக்காங்களாம். நிலம் வாங்கி வீடு கட்டணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து தமிழ்நாட்டில் தான் பிறந்தவங்க, பிள்ளைங்களும் தமிழ்நாடு தான். ஸோ எல்லாருமே தமிழ் நல்லா பேசுகிறாங்க. இவர் மட்டும்தான் நேபாளி பேசுவார், ஹஸ்பண்டு. அதுக்கப்புறம் friends next day afternoon lunch வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இனிமேட்டுக்கு வந்து பஸ் ட்ராவல் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ வந்து இதோட எண்டுன்னு நினைக்கிறேன். ட்ரெயின் வீடியோ வந்து இதோட எண்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பஸ் ட்ராவல் வீடியோ வந்து கண்டிப்பாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வ்ளாகில் மீட் பண்ணுறேன். Bye friends.